அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் எந்த கோஷ்டிக்கு போகுங்கிறதுல கடும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. RK நகர் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில அதிமுக தொண்டர்களுக்கு பதபதப்பு ஏற்பட்டிருக்கு. சசிகலாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் paneerselvam பின்னாடி திரண்டிருக்காங்க. இதனால கட்சி ரெண்டா பிளவுபட்டிருக்கு. அதிமுக சட்ட விதிகளின்படி பொதுச் செயலாளர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களால தான் தேர்வு செய்யப்படணும். ஆனா அப்படி சசிகலா தேர்வு செய்யப்படாம பொதுக்குழுவை கூட்டி தற்காலிக பொதுச் செயலாளராகத்தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு கட்சியில 5 ஆண்டுகள் உறுப்பினரா இருக்கணும். சசிகலா கட்சியில சேர்க்கப்பட்டு 5 ஆண்டுகள் பூர்த்தியாகல. அதனால அவர் பொதுச் செயலாளர் நியமிக்கப்பட்டிருக்கிறது செல்லாதுன்னு அறிவிக்க கோரி paneerselvam அணியினர் தேர்தல் கமிஷன்ல மனு கொடுத்தாங்க. அந்த மனுக்கு பதிலளிக்கும்படி சிறையில இருக்கிற சசிகலாவுக்கு தேர்தல் கமிஷன் நோட்டீஸ் அனுப்புனாங்க. அதுக்கு சசிகலா பதிலளிக்காம தினகரன் பதில் அனுப்பியிருக்காரு. அதை ஏற்க மறுத்த தேர்தல் கமிஷன் மார்ச் 10ஆம் தேதிக்குள்ள சசிகலா பதிலளிக்கணும்னு கெடு விதிச்சாங்க. அதன்படி இன்னைக்கு ஈவினிங்குள்ள சசிகலா சார்பில் பதில் அளிக்கப்பட இருக்கு. இந்த விவகாரத்துல சசிகலா நியமனம் செல்லாதுன்னு தேர்தல் கமிஷன் அறிவிச்சாங்கன்னா அவரால அவைத்தலைவர் மதுசூதன், பொருளாளர் paneerselvam நீக்கப்பட்டதும் செல்லாதாயிரும். பொதுச் செயலாளர் இல்லாத நிலையில அவைத்தலைவர் மதுசூதன், பொருளாளர் paneerselvam எடுத்த முடிவுதான் செல்லுபடியாகும். அப்படியானா அவங்க கட்சிக்கு உரிமை கேட்பாங்க. RK நகர் தேர்தல்ல தங்களுடைய வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கும்படி வலியுறுத்துவாங்கன்னு தெரியுது. அதே நேரத்துல சசிகலா தரப்பினரும் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதால அவங்களும் இரட்டை இலை சின்னத்தை கேட்பாங்க. யாருக்கு சின்னம் ஒதுக்கப்படுங்கிற சர்ச்சை வெடிக்குங்கிறதுனால RK நகர் தேர்தல்ல சுவாரஸ்யம் ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.